எதுவுமே தர மாட்டேன்.
சுதந்திரம் பெற்ற நம் தேசத்தையும் நம் மக்களையும் வழிநடத்தவும் பாதுகாக்கவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சாதி மத பேதமின்றி சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன். மது போதைகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மது போதைகள் குடும்பத்தை சீரழிக்கும். மது போதைகள் உடல் நலத்தை கெடுக்கும். மது போதைகள் உயிரை பறிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதை இல்லா சமுதாயம் உருவாக்குவோம். மது போதை இல்லா தமிழகம் காண்போம் என எழுபத்தி ஆறாவது குடியரசு திருநாளில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம். மகிழ்ச்சி, நன்றிகள்.